தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி நவம்பர் மாத இறுதியில் மீண்டும் தேர்தல் சுற்றுப்பயணத்தை தொடங்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற பிரச்சார பயணத்தை ஜூலை ஏழாம் தேதி தொடங்கினார். தமிழகம் முழுவதும் இதுவரை ஐந்து கட்டங்களாக நடைபெற்ற தேர்தல் சுற்றுப்பயணத்தில் மொத்தம் நூற்றி எழுபத்தி இரண்டு சட்டமன்ற தொகுதிகளில் பிரச்சாரம் மேற்கொண்டார். இப்போது மீண்டும் இம்மாத இறுதியில் தேர்தல் சுற்றுப்பயணத்தை எடப்பாடி பழனிசாமி தொடங்க இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதுகுறித்து பேசியுள்ள அதிமுகவை சேர்ந்த முக்கிய நிர்வாகிகள், அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி இதுவரை ஐந்து கட்டங்களாக நூற்றி எழுபத்தி இரண்டு சட்டமன்ற தொகுதிகளில் தேர்தல் சுற்றுப்பயணம் செய்து முடித்துள்ளார். இதற்கு இடையே தீபாவளி பண்டிகை, வடகிழக்கு பருவமழை உள்ளிட்ட காரணங்களால் தேர்தல் சுற்றுப்பயணத்தை மேற்கொள்ள முடியவில்லை. இதனால் மீதமுள்ள அறுபத்தி இரண்டு தொகுதிகளுக்கான பிரச்சார பயணத்தை இம்மாத இறுதியில் தொடங்க திட்டமிட்டுள்ளார். எப்போது இருந்து தொடங்குவது, எந்தெந்த தொகுதிகளில் பிரச்சாரம் மேற்கொள்வது என்பது குறித்த ஆலோசனை நடைபெற்று வரும் நிலையில் விரைவில் இது குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகும் என்று தெரிவித்துள்ளனர். மேலும் இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் பிரச்சாரம் செய்து முடித்த பின் அடுத்த கட்டமாக அடுத்த ஆண்டு மார்ச்சில் மதுரை, கோவை, திருச்சி, வேலூர், விழுப்புரம் ஆகிய ஐந்து இடங்களில் பிரம்மாண்ட மண்டல மாநாடுகளை நடத்தவும் அதிமுக திட்டமிட்டுள்ளது என்று அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர்.